அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லா வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லா. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாமெல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, நேற்றைய தினம் நிழல் குறித்து திருமறை குர்ஆன் கூறக்கூடிய செய்திகளை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த நிழல் குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லக்கூடிய இன்னும் சில செய்திகளையும் இதிலே நாம் பெறக்கூடிய படிப்பனை என்ன என்பதையும் பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படிப்பட்ட வல்லமை மிக்கவன், எப்படிப்பட்ட ஆற்றல் உடையவன் என்பதை இந்த நிழலின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். நம்ம நினைக்கிறோம், அதாவது இந்த நிழல்ல பத்தி யாரும் யோசிக்கிறதுலாம் கிடையாது. காலையில ஒரு பக்கம் விழுது, மாலையில ஒரு பக்கம் விழுது, அந்த நிழல் நம்ம நிக்கிறோம், அவ்வளவுதான். ஆனா இது குறித்து நாம் நன்று யோசித்தோம் என்று சொன்னால் உண்மையிலேயே படைத்தவனுடைய அந்த வல்லமை நமக்கு வந்து புரியும். அன்புக்குரியவர்களை, இன்னைக்கு சர்வசாதாரணமாக அந்த படைத்தவனுக்கு ஈக்குவலாக இறந்து போனவர்களை வைக்கக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கிறோம். இந்த இறந்து போனவர்கள் சமாதிகள் இருக்கா இல்லையா? அந்த சமாதியில போய் நின்று என்ன செய்றாங்க? அவர்களுக்கு ஏதோ இறைவனுடைய ஆற்றல் இருப்பதை போல அவர்கள்ட்ட பிரார்த்தனை செய்கிறார்கள். இன்னும் சொல்வதாக என்றால், உயிரோடு இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இறைவனுடைய ஆற்றல் இருக்கிறது என்று கருதி அவர்களை இறைவனாக ஆக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கலாம். இறைவன் என்றால் யார்? அந்த இறைவன் எப்படிப்பட்டவன்? அவன் எப்படிப்பட்ட வலிமை மிக்கவன்? அவன் எப்படிப்பட்ட பேராற்றல் கொண்டவன் என்பதை இந்த ஒத்த நிழல்ல தெரிஞ்சு கொள்ளலாங்க. இந்த நிழல் இருக்கா இல்லையா? இந்த நிழல்ல ஏராளமான படிப்பினை இருக்கு. அன்புக்குரியவர்களே, இந்த நிழல் விழுவதை நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, ஏதோ சும்மா ஒரு காரணம் இல்லாம விழுகுதுன்னு நீங்க நினைச்சிடக்கூடாது, நம்ம நினைச்சிடக்கூடாது. காலையில ஒரு பக்கம் விழுது, மாலையில ஒரு பக்கம் விழுது, இது காரணம் இல்லாம விழுது அப்படி கிடையாது. அன்புக்குரியவர்களே, அதாவது அனைத்து படைப்பினங்களும் படைத்தவனாகிய அல்லாஹ்வுக்கு அடிபடுகின்றன. எதன் மூலமாக? இந்த நிழலும் அல்லாஹ்வுக்கு அடிபணிகிறது. இந்த நிழல் என்ன செய்து? அல்லாஹ்வை அடிபணிந்து விழக்கூடிய நிலையைத்தான் திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அதாவது வானத்திலையும் சரி பூமியிலையும் சரி அல்லாஹ் படைத்த மனிதர்களா இருக்கட்டும், ஜின்களா இருக்கட்டும், ஏனைய படைப்பினங்களா இருக்கட்டும், இந்த மனுஷனும் ஜின்னு மட்டும்தான் மாறு செய்வான். ஆனா ஏனைய படைப்பினம் இருக்கா இல்லையா, அது ஒரு காலம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யவே செய்யாது. அல்லாஹ் அவற்றுக்கு என்ன விதித்தானோ அதன் பிரகாரம் செயல்பட்டு கொண்டே இருக்கும். அது விரும்பினாலும் சரி விரும்பாட்டாலும் சரி. இந்த நிழலும் அது நிலத்தான். நீங்க பார்க்கலாம், அதாவது கணக்கச்சிதமாக ஒரு அங்குலம் கூட மாறாமல் அந்த நிழல் விழும். சூரியனுடைய ஒரு காரணத்தினாலதான் நிழல் இருக்கிறது. சூரியன் காலையில் இந்த பக்கம் இருந்துச்சு வைங்களேன், நிழல் இந்த பக்கம் இருக்கும். அந்த நிழல் எதனுடைய நிழலு? ஒரு கட்டிடத்துடைய நிழலா இருக்கலாம், ஒரு மலையுடைய நிழலா இருக்கலாம், மேகத்துடைய நிழலா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் இந்த நிழல் மூலமாக அல்லாஹ் படைத்த அந்த படைப்பினங்கள் அவனுக்கு சஜிதா செய்கின்றன, அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து விழுகின்றன என்பதை திருக்குர்ஆன் அழகாக சொல்லி காட்டுகிறது. நீங்க பார்க்கலாம், 13வது அத்தியாயம் 15வது வசனம், 13வது அத்தியாயம் 15வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். வலில்லாஹி யஸ்ஜுது மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி தௌஅன் வ கர்ஹன். வானங்களிலும் பூமியிலும் இருப்பவை விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி அவை அல்லாஹ்வுக்கே அடிபணிகின்றன. வானத்தில் இருக்கிறதும் பூமியில் இருக்கிறதும் விரும்பியோ விரும்பாமலோ எல்லாமே அல்லாஹ்வுக்கே அடிபணிகின்றன சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், லுஹும் பில் குதுவி வல் ஆசால், அவற்றின் நிழல்கள் காலையிலும் மாலையிலும் அவனுக்கு அடிபடுகின்றன. விளங்குதா உங்களுக்கு? அப்ப நிழல் என்ன செய்கிறது? அல்லாஹ்வுக்கு அடிபணிக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துகிறது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். இன்னும் நீங்கள் பார்க்கலாம், 16வது அத்தியாயம் 48வது வசனத்தை அல்லாஹ் பேசுறான். அவலம் யரவு இலாமா ஹலக்கல்லாஹு மின் ஷையும் யதஃபய்யஉ, அவர்கள் அல்லாஹ் படைத்துள்ள பொருட்களை பார்க்கவில்லையா? மலையை பாரு, மரங்களை பாரு, இன்னும் அல்லாஹ் படைத்த ஏனைய பொருட்களை பாருங்கள், நீங்க இதை பார்க்கலையா? சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், லிலாலுஹு அனில் யமீனி வஷமாயிலி சுஜ்ஜதன் லில்லாஹி வஹும் தாஹிதூன். அவற்றின் நிழல்கள் வலது இடது புறங்களில் சாய்ந்து தாழ்ந்த நிலையில் அல்லாஹ்வுக்கு பணிகின்றன. விளங்குதா உங்களுக்கு? அல்லாஹ் படைத்த அனைத்து படைப்பினங்களும் இந்த காலையிலும் மாலையிலும் நிழல்கள் மூலமாக அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்கின்றன என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப நிழல் மூலமாக நாம் என்ன பார்க்கிறோம்? இது அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்கிறது. அவன் படைத்த அத்துணை படைப்புகளும் அல்லாஹ்வுக்கு அடிபணிகின்றன என்பதை இந்த வசனங்கள் மூலமாக நான் பார்க்கலாம். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய ஆற்றல் எப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த நிழலை அல்லாஹ் நாடுனா நிரந்தரமாக்கிடுவான். வெயிலே இல்லாம, வெளிச்சமே இல்லாம, சூரியனுடைய தாக்கம் இல்லாம அல்லாஹ் நாடினால் என்ன செய்வான்? நிரந்தரமான நிழலை ஆக்குவான் என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுறான். இப்ப இதுலதான் ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த ஆற்றல் மனிதர்கள் இறைவனுக்கு நிகராக அல்லது வேற எதையோ இறைவனாக எடுத்துக்கொண்டு செய்கிறார்களா இல்லையா? இவர்களுக்கு இந்த ஆற்றல் உண்டுமா? நிழலை நிரந்தரமாக ஆக்கக்கூடிய அந்த ஆற்றல் அவர்களுக்கு உண்டுமா? எங்க போய் இணை வைக்கிறாங்க தெரிய மாட்டிருக்கு. அன்புக்குரியவர்களே, எப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு கொள்கை நாம் பெற்றிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தன்மை என்ன, அல்லாஹ்வுடைய ஆற்றல் என்ன, எல்லாத்தையும் திருமறை குர்ஆன் அழகா சொல்லி காட்டுகிறது. ஆனா இன்னைக்கு என்ன செய்யறான்? அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மா பாதக செயலை செய்து கொண்டிருக்கிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், 25வது அத்தியாயம் 45வது வசனத்துல அல்லாஹ் பேசுறான் பாருங்க. அலம் தர இலா ரப்பிக்க கைஃப மத்தல் இல்ல வலவ் ஷாஅ லஜஅலஹு சாகினன் சும்ம ஜஅல்னா ஷம்ஸ அலைஹி தலீலா. உமது இறைவன் எப்படி நிழலை நீட்டுகிறான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? நிழல் நீங்க பாருங்க, அல்லாஹ் எப்படி நிழலை நீட்டுறான் பாருங்க, நீங்க பார்க்க மாட்டீர்களா? அவன் நாடினால் அதை நிலை பெற்றதாக ஆக்கியிருப்பான். அல்லாஹ் நானா நினைச்சிவான், அந்த நிழலை நிலையானதாக நிரந்தரமாக அல்லாஹ் ஆக்கியிருப்பான். பின்னர் சூரியனை அந்த நிழலுக்கு ஆதாரமாக நாம் ஆக்கினோம் என்று அல்லாஹ் நினைச்சான் இந்த வசனத்துல பேசுறான். அன்புக்குரியவர்களே, அப்போ அல்லாஹ் நினைத்தால் இந்த நிழலை நமக்கு நிரந்தரமாக ஆக்குறதுக்கு அவன் ஆற்றலுடையவன் என்பதையும் திருமறை குர்ஆன் பேசுகிறது. இன்னும் சொல்ல போனா பூமி முழுவதும் நிரந்தரமாக்குவான். அது மட்டும் இல்ல, ஒரு குறிப்பிட்ட இடத்துல கூட அல்லாஹ் என்ன செய்வான், நிழலை நிரந்தரமாக்குவான். மேகத்தை தந்தோ அல்லது அவன் நானா எதை கொண்டோ நிழலை சில குறிப்பிட்ட சாராருக்கு அல்லாஹ் தந்துருவான். அதை நீங்க பார்க்கலாம் திருமறை குர்ஆன்ல. பனி இஸ்ராயில் சமுதாயம், பனி இஸ்ராயலுடைய வழித்தோன்றலுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மன்னு சல்வா என்ற உணவை வழங்கினான். வழங்கிட்டு சொல்லுவான் அல்லாஹ், உங்களுக்கு மேகத்தை நாம் நிழலிடச் செய்தோம். குறிப்பிட்ட மக்களுக்கு அல்லாஹ் என்ன செய்றான், மேகத்தின் மூலமாக நாம் நிழலிடச் செய்தோம்ங்கிறான். அப்ப அல்லாஹ் நாடினால் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கூட என்ன செய்வான், நிழல் தருவான். இந்த ஆற்றல் எந்த இவர்கள் நினைக்கக்கூடிய, இவர்கள் கற்பனையாக வணங்கக்கூடிய கடவுளுக்கு இந்த ஆற்றல் உண்டுமா? இல்ல. அப்ப இது படைத்தவனாகிய ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் முடியும் என்பதை பார்க்கலாம். இன்னும் ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு இன்னைக்கு முடிவுக்கு வருகிறேன். அல்லாஹ் நான்னா தனி நபருக்கு கூட என்ன செய்வான், நிழலை கொடுப்பான். தனி நபருக்கு கூட என்ன செய்வான், அல்லாஹ் கொடுப்பான். இங்க நம்ம பார்க்கிறோம், நீங்க பார்க்கலாம் புகாரியில 1293வது செய்தி, 1293வது செய்தி அதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வாப்பா அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது போர்ல கலந்து கொண்டு என்ன செய்றாங்க, சஹீதாகிறார்கள். குத்துயிரும் கொலையுருமாக கொல்லப்பட்டு முகங்கள் எல்லாம் சிதைக்கப்பட்டு மிக கொடூரமான முறையில ஜாபீர் ரலியல்லாஹுடைய வாப்பா அப்துல்லா ரலியல்லாஹு கொல்லப்படுறாங்க. அவருடைய ஜனாசாவை கொண்டு வீட்டுல வைக்கிறாங்க. ஜாபீர் அப்பப்போ போய் பார்க்கறதுக்கு முயற்சி செய்யறாங்க. மக்கள்லாம் பார்க்காதீங்க பார்க்காதீங்கிறாங்க. ஏன்? அவருடைய நிலை ரொம்ப மோசமா இருக்கு. அழுகுறார் ஜாபீர், அழுகுறாரு. கடைசியில ரசூலுல்லாஹ் அப்துல்லா ரலியல்லாஹு அவங்க பார்க்க வராங்க. இறந்து விட்டு அவங்கள பார்க்க வராங்க. அப்பதான் அவரை மூடி இருந்த அந்த துணி என்ன செய்றாங்க, எடுத்து காட்டுறாங்க. முகமெல்லாம் சிதஞ்சி சின்ன பின்னா போய் மிக கோரமான ஒரு நிலையில இருக்குது. இதனால தான் ஜாபீரை பார்க்க வேணாங்கிறாங்க. அப்ப அதை பார்த்துட்டு அப்துல்லாவுடைய சகோதரி உடனே அழுகுறாங்க, பயங்கரமா அழுகுறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் அழுகுறதுன்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த கூட்டத்தில் சொல்றாங்க, அம்ருடைய சகோதரி அப்படிங்கிறாங்க. ஏமா அம்ருடைய சகோதரி ஏன் அழுகுற? நீ அழுவுனாலும் சரி, நீ அழுவாயிட்டாலும் சரி, இவருக்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவருடைய ஜனாசாவை தூக்குற வரைக்கும், இவருடைய ஜனாசாவை இந்த பூமியிலிருந்து தூக்குற வரைக்கும் மலக்குமார்கள் தங்களுடைய ரெக்கைகளால் இவருக்கு நிழலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினாங்க. விளங்குதா உங்களுக்கு? அப்ப தனி நபருக்கு அல்லாஹ் என்ன செய்றான்? நிழலை அல்லாஹ் உண்டு பண்றான் என்பதை இந்த செய்தியின் மூலம் பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, இந்த நிழலிலேயே ஏராளமான படிப்பினைகள் இருக்குது. மிகப்பெரிய ஒரு நிலையை நாம் என்ன செய்யலாம், அந்த நிழல் மூலமாக உணரலாம். இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னும் இந்த நிழல் சம்பந்தமாக ஏராளமான இடங்கள்ல திருமறை குர்ஆன்ல பேசலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தராங்க. அந்த செய்திகளை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நாம் தெரிந்து கொள்வோம். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.